வணக்கம். மதுரவாயலில் அரசுப்பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா. அபாகஸ் மனக்கணக்கு ஆசிரியர் சங்கம் மற்றும் Maduravoyal Talk பத்திரிகை இணைந்து இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணிக்கு மதுரவாயல் பல்லவன் நகரில் உள்ள நடப்போர் சங்க கட்டிடத்தில் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மதுரவாயல் ஸ்ரீ கிருஷ்ணா நகர் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில் அர்ச்சகரும் அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சேவா சங்கத்தின் சென்னை மாவட்ட தலைவரும் அன்பே சிவம் டிரஸ்டின் நிறுவனருமான முத்துசுவாமி சிவாச்சாரியார் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தார். Maduravoyal Talk பத்திரிகையின் ஆசிரியர் மற்றும் எஸ் கே அறக்கட்டளையின் நிறுவனர் முனைவர் கே பாண்டிசுபா முன்னிலையில் சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஷர்மிளா சிவமுருகன் அவர்களின் பரதநாட்டிய பள்ளி குழந்தைகள் பரதநாட்டிய நிகழ்ச்சியில் முத்தாய்ப்பாக பங்கேற்றனர். முகுந்த ஸ்ரீ ஐயப்பனின் மழை தையல் பள்ளி மாணவர்கள் ஒத்துழைப்புடன் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அபாகஸ் மற்றும் மனக்கணக்கு சங்கம் சார்பாக நிர்மலா மற்றும் அழகப்பன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்கள். நன்றி.